எல்லா ஊடகத்துக்கும் நன்றி, வணக்கம். முதல் நான் வந்து சொல்ல போகிறது என்னன்னா, ஏவிஷன் வாட்டர் பாடி பற்றி. திருவண்ணாமலை மாவட்டம் சோக்கினாச்சிப்பட்டில் 28/1, 77/1, 20/1 சர்வே நம்பரில் உள்ள ஆக்கிரமிப்புல நீர்நிலை புறம்போக்கு ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் மனு தாக்கல் பண்ணோம். அந்த மனு அடிப்படையில் அவங்களுக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் தலைமை நீதிபதி அவர்கள் உத்தரவு கொடுத்துட்டாங்க. 5/1/2023 உத்தரவு கொடுத்தாங்க ஆக்கிரமிப்பு அகற்ற கோரி. இதுவரையிலும் அவங்களும் ஆக்கிரமிப்பு எடுக்கவில்லை. இதுக்கு தடுங்களாக உள்ள அதிகாரிகள் பிடிஓ பிரீத்திராஜ், சரளா தாசில்தார், இவங்க ரெண்டு பேரும் இது உடனடியாக அவங்ககிட்ட லஞ்சத்தை வாங்கிக்கணும், நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லி வராங்க. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை அவங்க இதுவரையிலும் மதிச்சது கிடையாது. இதுக்கு முன்பாக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இவங்க எடுக்காத காரணத்தினால ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் 2005ல் நாங்கள் ஒரு புகார் மனு கொடுத்துருக்குறோம். அந்த புகார் மனு அதன் பிறகு சீஃப் செக்ரட்டரி போய் பார்த்துருக்குறோம். அதன் பிறகு முதலமைச்சர் போய் பார்த்தோம். அதனுடைய சாட்சி எங்ககிட்ட இருக்கு. இதே வந்து கேஸை வாபஸ் பண்ண சொல்லி பொதுப்பணித்துறை மந்திரியுடைய ஏவேல் ஐயா மந்திரியுடைய பிஏ மெய்யூர் சந்திரன் அவர்கள் எங்க வந்து கொலை மிரட்டல் பண்ணாரு. அதன் பிறகு ஹைகோர்ட் சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி எங்களுக்கு உத்தரவிட்டிருக்காரு, போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. அதனால வந்துட்டு நாங்க மீண்டும் நாங்கள் ஒரு கண்டெம்ட் போட்டோம். அந்த கண்டெம்ட்ல நான் கலெக்டருக்கு நான் தான் சொல்லியிருக்கேன்னா பனிஷ்மெண்ட் கொடுப்பேன், இமீடியட்டா வந்து இதை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதன் பிறகும் மாற்று இடம் கேட்டிருந்தாங்க. அந்த மாற்று இடத்துக்கு சர்வே நம்பர் 89 கொலக்கொடியில பக்கத்துல கொடுத்துருக்குறாங்க. கொலக்கொடியில சர்வே நம்பர் 89ல மாற்று இடம் கொடுத்தோம், ஆக்கிரமிப்புல அகற்றவே இல்லை, போகவும் மாட்டேன்றாங்க. இந்த அரசு அதிகாரிகள் பணத்தை வாங்கிக்கின்னு இது ஒரு பிசினஸா கொண்டு போறாங்க. இதை வந்து இமீடியட்டா வந்துட்டு இதை அரசு அதிகாரிகளை நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து மீண்டும் நான் வந்து ரெட்டு ஃபைல் பண்ணேன். ரெட்டு ஃபைல் பண்ண பிறகு இவங்க மீண்டும் ஒரு உத்தரவு போடுறாங்க. 3 பேர் வந்துட்டு ராமர், குமார், விநாயகன்றது 3 பேர் ஃபைல் பண்றாங்க, இந்த மாதிரி ஆக்கிரமிப்புல அகற்றக்கூடாது அப்படின்ட்டு. அவங்க நீதிபதி என்ன சொல்லிட்டாருன்னா, தலைமை நீதிபதி இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த இடத்த நீங்க வந்துட்டு இது புறம்போக்கு இடம், ஆக்கிரமிப்பு வந்து நீர்நிலை புறம்போக்குல நீங்க இருக்கக்கூடாது, நீங்க மாற்று இடம் கொடுத்தாச்சு, நீங்க இடத்த மாத்தின்னு போங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நாங்கள் மீண்டும் சீஃப் செக்ரட்டரி பார்த்தோம். அதே சமயம் முதலமைச்சர் பார்த்த பிறகும் எந்த வித நடவடிக்கை எடுக்கல. கலெக்டர் பல முறை பார்த்தாச்சு, எங்க அட்வொகேட் போய் பார்த்தாச்சு, நாங்களும் போய் பார்த்தோம். இவன் வந்து எனக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ் இது ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல இருந்து நான் வந்து கேட்டதுக்கு கேள்விக்கு பதில் கொடுக்குறாரு பிரித்ராஜ் என்பவர். 3 லெட்டர் கொடுத்துருக்காரு. தமிழ்நாடு காவல்துறையில போலீஸ் கம்மியா இருக்குது அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. நான் வந்து டிஜிக்கு லெட்டர் போட்டிருந்தேன். தமிழ்நாடு காவல்துறையில தமிழ்நாடு போலீஸ் கிடையாதா? இவ்வளவு பெரிய தமிழ்நாடு போலீஸ், ஏர் போலீஸ் இருக்குது, டிஎஸ்பி தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் இருக்குது, சிட்டி போலீஸ் இருக்குது. நான் 200 போலீஸ் வந்து 23/8/2023 நான் வந்துட்டு நான் ஆக்கிரமிப்பு நான் 200 போலீஸ் வர வச்சேன். அப்ப ஏன் எடுக்கல? இதுல வந்து குறுக்க வந்து என்ன பண்றாங்கன்னா அரசியல் சூழ்ச்சி.
அரசியல் சூழ்ச்சியாக இவங்க வந்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இதை ஏமாத்திட்டு வருகிறாங்க. கவர்மெண்ட்டை ஏமாத்துறாங்க, யாரும் மதிக்கல. முதலமைச்சர் போட்டா அவரும் வந்து கண்டுக்கல, சீஃப் செக்ரட்டரி கொடுத்தா அவரும் கண்டுக்கல, முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கும் கொடுத்தா அவரும் கண்டுக்கல, ஐஏஎஸ் அதிகாரி வந்து முருகேசு கொடுத்தா அவரும் மதிக்கல. இப்ப புதுசா ஒரு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் வந்திருக்கிறாரு, அவர் நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கோரிக்கை கொடுத்துருக்கேன். அவரும் எங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காரு, நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு. ஆனா இது வரைக்கும் இது போலீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புதுசா ஒரு காரணத்தை சொல்றாங்க, ஏதாவது ஒரு காரணத்தை காட்டுறாங்க. இப்போ வந்து திருவண்ணாமலை மாவட்டத்துல கிழக்கு காவல் நிலையத்துல போலீஸ் வந்து இன்ஸ்பெக்டர் சொல்லிட்டாராம், என்னன்றாரா போலீஸ் பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு பொய் சொல்றாரு. வீடியோ பிரித்ராஜ் பணத்தை வாங்கிக்கணும். இதுதான் உண்மை கதை.
சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க அடுத்தது?
அடுத்தது இவங்க வந்து இதே மாதிரி இவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளை கொண்டு நான் முன்னோக்கி செல்வேன். ஆக வந்துட்டு நான் வந்துட்டு இப்போ போட்ட வழக்கு நீதி அரசு கொடுத்த உத்தரவு மதிக்கல. இந்த அரசாங்கம் ஏன் இப்படிப்பட்ட ஒரு தனித்தனி மக்களை தனித்தனியாக பாக்குறாங்க? எப்படின்னு சொன்னாக்கா, ஏடிஎம்கேனா ஏடிஎம்கே ஒரு பக்கம் பாக்குறாங்க, டிஎம்கேனா டிஎம்கே பாக்குறாங்க. டிஎம்கே மட்டும்தான் அவங்களுக்கு, டிஎம்கே அவர் அங்க உள்ள 61 வீட்டுக்காரர் டிஎம்கே பார்ட்டி யாரும் கிடையாது, அந்த ஊர் தலைவரை தவிர. கம்யூனிஸ்ட் கட்சி கலந்துருக்குது. ஏன்னா அவங்களை ஏன் காவந்து பண்றாங்கன்னு தான் கேள்வி. 61 வீட்டை ஏன் காவந்து பண்றாங்க, எதனால காவந்து பண்றாங்க, ஏன் வந்து எவிஷன் பண்ணல, என்ன காரணம், எந்த காரணத்தை வச்சு நீ வந்து எவிஷன் பண்ணா இருக்க? நீதி அரசு கொடுத்த உத்தரவு 2 வருஷம் ஆகி போச்சு. 2 வருஷமா என்ன உனக்கு போலீஸ் இல்லையா? 2 ஆண்டுகளா மாற்றிடம் கொடுக்கலையா? மாற்றிடம் கொடுக்கணும் என்ன அரசாங்கத்துல ஏதாவது ஒரு சட்டம் இருக்குதா? மாற்றிடம் கொடுத்துதான் நீங்க எவிஷன் பண்ணா, அப்ப மாற்றிடம் கொடுத்து தமிழ்நாடு முழுக்க அந்த மாற்றிடம் கொடுத்து நான் எவிஷன் பண்ணியிருக்கணும். விழுப்புரத்துல 500 வீடு காலி பண்றாங்க, ஏரி மேல உள்ளது. 61 வீட்டை உன்னால ஏன் காலி பண்ண முடியல? இதே மலை சுத்துற எவிஷன் நடக்குது, ஏன் எடுக்கல? எதுக்காக இப்ப வந்துட்டு பொய் சொல்லி வரீங்க? எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன், போலீஸ் மேல இப்ப பழி போட்டாங்க. இப்ப என்ன சொல்றாருன்னா பிரித்ராஜ், அவங்களுக்கு வந்து ஒரு பிசினஸ் பணம் கிடைக்குது, அவங்கன்னா ஒரு வீட்டுக்கு 1 லட்சம் கொடுக்குறாங்க. இப்போ ஆக்கிரமிப்பு 61 வீட்டுக்காரர்களும் ஏன் அவங்க எடுக்கலன்னா, அதை வந்து எல்லாருக்கும் வீடு இருக்குது, எல்லார்கிட்டையும் பணம் இருக்குது, எல்லார்ட்டையும் சொத்து சுகம் இருக்குது, நிலம் இருக்குது. ஏன் அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருக்காங்கன்னா, அவங்க வீடு வாடகை விட்டு பணம் சம்பாதிக்கிறாங்க, அது வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பணம் போகுது, கடை வாடகை விட்டுருக்காங்க, அதனால அவங்க எடுக்கல. மெயின் ரீசன் இதுதான். அது ஒண்ணு அங்க உள்ள ஆளுங்களை பிடிச்சி வச்சிருக்காங்க. இப்போ அவர் பொதுப்பணித்துறையில உள்ள அமைச்சர் அவருடைய மகன் வந்து பக்கத்துல இருக்காரு, கம்பன்றவரு. டாக்டர் ஒன்னு வந்துட்டு சொன்னாரு, இவர் அந்த கேஸை வாபஸ் வாங்க, சென்னை உயர்நீதிமன்றத்துல போட்டிருக்காங்க, அந்த கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு மெய்யூர் சந்திரன் அவருடைய பிஏ மெய்யூர் சந்திரன் என்கிட்ட வந்து வீட்டுக்கு வந்து பேசுற ஆடியோ இருக்கு, என்கிட்ட வீடியோ இருக்குது. அதே சமயத்துல 23/8/2023 வாட்டர் பாடி எவிஷன் பண்றதுக்கு 200 போலீஸ் இறக்கியாச்சு, எல்லா போலீஸ் வந்தது. அப்ப வந்து ஒன்றியம் சந்திரன் வந்து 10 நாள் டைம் கேட்டாரு. சரி, அந்த 10 நாள் டைம் கேட்டாரு, 10 நாள் டைம் பிறகு எடுக்க வேண்டியதானே? அந்த வீடியோ என்கிட்ட கிளியரா இருக்குது. ஏடி பஞ்சாயத்து, ஆர்டிஓ, டிஆர்ஓ உள்பட எல்லாமே உங்களை சுத்தி இருக்கிறாங்க. இவர் யாரு? சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுல இவர் யார் குறுக்க வர்றது? இவருக்கும் நீதிமன்றத்துக்கு என்ன, இவர் என்ன நீதிபதியா இல்ல முதலமைச்சரா? ஒன்றியம் யாரு? நான் கேட்கிற கேள்வி இதுதான். ஒன்றியத்துக்கும் வாட்டர் பாடி எவிஷன் பண்றதுக்கும் என்ன சம்பந்தம்? சென்னை உயர்நீதிமன்ற மாண்புமிகு தலைமை நீதிபதி ஐயா அவர்கள் உத்தரவு போட்டாங்க. அந்த உத்தரவை நாங்க வந்து அதை ஃபாலோ பண்ணி எவிஷன் பண்ணணும். இதுல கட்சிக்காரங்க என்ன சூழ்ச்சியாங்க? கட்சிக்காரங்க ஏன் வராங்க? ஒன்றியம் ஏன் வராரு? வீடியோல இருக்கு பாருங்க, கிளியரா பேசுறாரு. நான் மந்திரி கிட்ட பேசிக்கிறேன், நான் கலெக்டர் கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு வாட்டர் பாடி நிறுத்தேன்ட்டு ஏன் டிஎம்கே உள்ள அராஜகத்தினால அரசு அதிகாரிகள் அதை வந்து பயன்படுத்தி போறாங்க. அரசு அதிகாரிகளும் இதை வந்து பயன்படுத்தி இதை உடனடியாக வந்துட்டு நான் யோசனை பண்ணணும்னு நான் இவ்வளோ நான் கெஞ்சிட்டேன். இதை வந்து அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா இதை பயன்படுத்தி பணம் வாங்குறாங்க. அரசு அதிகாரிகள் இதை வந்து கண்டுகொள்ளவில்லை. இதுதான் மெயின் ரீசன். இப்போ
நீங்க இப்ப என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
என்னுடைய கோரிக்கை என்னன்னா, இது வந்து வாட்டர் பாடி நாங்க போட்ட நாங்க வந்து பணம் செலவு பண்ணி அரசாங்க இடத்த நாங்க காந்து பண்றோம். வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எங்களுக்கு ஒத்துழைக்கணும். இவங்க ஒத்துழைக்காம அவங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு நான் வந்துட்டு நாள் கடத்துறேன், எங்களுக்கு மிரட்டுறது, நான் கொலை பண்றது, அதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கிட்டேன். 6/7/2023 போலீஸ் பாதுகாப்பு எங்களுக்கு நிரந்தர போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தாச்சு. என் மனைவிக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. சப்போஸ் நான் செத்துட்டேனாக்கா இதுக்கு எல்லாம் முழு பொறுப்பு டிஎம்கேல உள்ள பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவேலு மந்திரி அவர் தான். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அவர் கம்பம் அவர் தான். அதுக்கு அடுத்தது அந்த ஊர் தலைவர் அவர் தான் பொறுப்பு, ஒன்றியம் தான் பொறுப்பு. ஏங்க நாங்க ரெண்டு பேரும் செத்துட்டோம்னு சொன்னாக்கா அதிகபட்சம் யாருன்னா அவங்க ரெண்டு பேர் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவேலு தவிர எங்களுக்கு எந்த வித உயிருக்கு எந்த வித அச்சுறுத்தலும் யாரும் பண்ண முடியாது. அவர் தான் எங்களுக்கு முழு பொறுப்புன்றத நான் உங்களை பத்திரிகையாளர் முன்னாடியே நான் சொல்றேன். நாங்க செத்துட்டோம்னா அவங்க தான் பொறுப்பு, பொறுப்பு, பொறுப்பு. இதுதான் விஷயம். எங்களுக்கு வந்து என்ன அந்த கொலை மிரட்டுறதுனால போலீஸ் ப்ரொடெக்ஷன் நாங்கள் ஹைகோர்ட்ல ஜட்மெண்ட் கொடுத்தாச்சு. இதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. என்கிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருக்கு, எவ்வளவு எவிடன்ஸ் இருக்கு, எல்லா ப்ரூஃப் வச்சிருக்கோம். ஏன்னா எவிஷன் பண்ணணும் தான் எங்களுடைய கோரிக்கை. நாங்க வந்து தமிழ்நாடு முழுக்க எடுத்துட்டு இல்ல, சட்டம் உனக்கு ஒரு சட்டம் எனக்கு ஒரு சட்டம் ஏன் போடுற? அதுதான் நான் கேள்வி கேட்கிறேன். இப்போ வந்துட்டு என்னன்னாக்கா டிஎம்கே காரங்களா டிஎம்கே பக்கம் பேசுறியா, இல்ல தமிழ்நாடு ஃபுல்லா வந்து ஆக்கிரமிட்ட? அப்ப தமிழ்நாடு ஃபுல்லா ஆக்கிரமிட்டு ஏன் இந்த 60 ரூட்டு மட்டும் ஏன் வச்சிருக்கீங்க? அதுதான் நான் கேள்வி கேட்கிறேன் உங்களுக்கு. 60 ரூட்டை ஏன் வந்துட்டு நீ வந்து எவிஷன் பண்ணல? Chennai to Tiruvannamalai main road, so Keezhnachipattu, அதுல வந்து ஏன் எடுக்கல? ஏரி மேல வீடு கட்டிக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். அது வாட்டர் பாடின்னு எல்லாருக்கும் தெரியும். இதே இந்த பிரச்சனை நடக்குதுன்னு மந்திரிக்கும் தெரியும், மந்திரி புல்லா கம்பனுக்கும் தெரியும். ஏன் வந்துட்டு எடுக்கல? காரணம் என்ன? இதை எடுக்கணும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. நான் வந்துட்டு இது பண்ணுவேன். நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம், இதெல்லாம் கொஞ்சம் காமிக்க.